ஏன் இந்த மாதிரி வருது?
இதை மாதிரி தென்னை மரத்தினுடைய வேர்கள் வந்து ஏன் வந்து மேலே வருதுன்னு சொன்னா, இந்த சோப்பு கூன் வண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி வந்து இந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணியிருக்கு.
ம்.
பண்ணும்போது அதுல இருந்து மரம் வந்து பொழைச்சிருச்சு. பொழைக்கும் போது மரம் என்ன ஆகும்னு சொன்னா, வேர்களுடைய எண்ணிக்கை அப்ப கம்மியா இருக்கும் போது தன்னை பாதுகாக்கிறதுக்கு வேர்களை வந்து நிறைய பரப்பி விட்டுரும்.
சரி.
அந்த நோய்வாய்ப்பட்ட காரணத்தினாலதான் அப்ப இந்த வேர்கள் வந்து இங்க பாருங்க கருகுது.
ம், சொல்லு. ம்.
அப்படி இருக்கும்போது மரம் வந்து நாளை ஒரு காத்துலயோ வறட்சியோ இருக்கும்போது மரம் வந்து காத்துல தாங்கி நிக்காது, சாஞ்சிரும்.
சரி.
அப்ப சாரு இது வரைக்கும் மண்ணு போட்டின்னு சொன்னா புது வேர் இறங்கி மரம் அங்க பாருங்க தலை வந்து தலை பகுதியும் வந்து சிரித்திருச்சு.
இது வந்துடும்.
அப்ப இது மெயினா வாரது வந்து உங்களை ஆரம்பத்துல அந்த சோப்பு கூன் வண்டினுடைய பாதிப்புனால வந்தது. இந்த வண்டு வராம இருக்கிறதுக்கு ஒன்னு ரெண்டு தாளம் பூன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல முள்ளு இருக்கும், வண்டுகள் வராது. தாளம் பூ கிடைக்காதவங்க அன்னாசி, அதை ஒரு ரெண்டு செடியை நட்டு விடுங்க. அன்னாசி வச்சின்னு சொன்னா சார் அந்த வண்டுகள் வந்து வரவே வராது. அதுவும் நம்ம பசுமை பூமியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.